வணக்கம். சத்தியமித்ரன் பிரத்யேக செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூரில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டி 6 முதல் 16 வயது வரை உள்ள மாணவர்கள் பங்கேற்பு. திருவள்ளூர் அடுத்த மணவாள் நகரில் சங்கமம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் முதல் வருட மாநில அளவிலான சிலம்பம் போட்டிகள் நடைபெற்றது. கடந்த 17/12/2023 அன்று நடைபெற்ற இந்த போட்டிக்கு சங்க செயலாளர் டி ராஜேஷ் தலைமை வகித்தார். பொருளாளர் RK Velumani, துணைத் தலைவர் we Roshankumar, துணை செயலாளர் ஜி அமரன் முன்னிலை வகித்தனர். இந்த போட்டியில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் வேலூர் உள்பட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். தொடக்க விழாவில் வெங்கத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சுனிதா பாலயோகி, மாவட்ட கவுன்சிலர் திரு தினேஷ், ஒன்றிய கவுன்சிலர் நா வெங்கடேசன், பா யோகானந்தம், Share the Love Charitable Trust தலைவர் S Premkumar, Share the Love Charitable Trust செயலாளர் எஸ் சுந்தர் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இதையடுத்து 6 முதல் 16 வயது வரை உள்ள மாணவ மாணவியர்களுக்கான போட்டிகள் தனித்திறன், ஒற்றை கம்பு சுற்றுதல், இரட்டை கம்பு சுற்றுதல் ஆகிய போட்டிகளில் சிலம்ப வீரர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளில் திருவள்ளூர் ஸ்ரீ நிகேதன் பள்ளி, குறிஞ்சி மெட்ரிகுலேஷன் பள்ளி, புனித அன்னை மெட்ரிகுலேஷன் பள்ளி, செங்கல்பட்டு அன்னை வேளாங்கண்ணி மெட்ரிகுலேஷன் பள்ளி, காஞ்சிபுரம் ஹயக்ரீவர் மெட்ரிகுலேஷன் ஆகிய பள்ளி மாணவ மாணவிகள் அதிக அளவில் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. இதில் மிஸ்டர் தமிழ்நாடு TR Thileepan, Manavala Nagar Geetha Bhavan உரிமையாளர் பி பிரபு ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகள், சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கி பாராட்டினர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருவள்ளூரிலிருந்து பிரேம்குமார்.